வணக்கம். இன்னைக்கு நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இருபது நாட்கள் வெப்ப அலை வீசும். ஏப்ரல் முதல் ஜூன் வரை நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் நாடு முழுவதும் வெயில் சுட்டெரிக்கும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வணிக சிலிண்டர் விலை முப்பது ரூபாய் ஐம்பது காசு குறைப்பு. எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு. பவானியில் அரசு பஸ்ஸில் பயணம் செய்த திருப்பூர் பனியன் நிறுவன உரிமையாளரிடம் இருபத்தி மூன்றரை லட்சம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி. சதுரங்க வேட்டை பட வசனம் போல ஆசை தூண்டி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் திமுகவினர். எடப்பாடி பழனிசாமி தாக்கு. கச்சத்தீவை தெரிந்தே கொடுத்துவிட்டு திமுக நாடகம். ஆவணங்களை வெளியிட்டு அண்ணாமலை பரபரப்பு பேட்டி. சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நிறுத்தி வைப்பு. நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை காங்கிரசிடம் இருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கோடியை வசூலிக்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டில் வருமான வரித்துறை உத்தரவாதம். பக்கத்து வீட்டுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு சென்ற போது தண்ணீர் தொட்டிக்குள் தவறி விழுந்து சிறுமி பலி. சாவில் மர்மம் இருப்பதாக பெற்றோர் புகார். மதுரை விமான நிலையத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை. தங்கம் பதுக்கிய பதினாறு உருண்டைகளை விழுங்கி கொண்டு வந்த பயணி சிக்கினார். நவாப்பழங்கள் போன்று செய்து துபாயில் இருந்து கடத்தல். யூடியூப் பார்த்து நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பு. நான்கு வாலிபர்கள் அதிரடி கைது. ஆட்டோ டிரைவர் உட்பட இரண்டு பேர் கொலை. இரண்டு பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. நான் தான் டிரைவர், இந்த வண்டி தான் டெல்லி செல்லும். கோவையில் அண்ணாமலை பேச்சு. பிரதமர் மோடி மேட்ச் பிக்சிங் செய்வதாக கருத்து. ராகுல் காந்தி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் கமிஷனரிடம் பாஜக புகார். ஜனநாயகம் குறித்து பேச ராகுல் காந்திக்கு உரிமை இல்லை. அமித்ஷா கடும் தாக்கு. மைசூர் அரண்மனைக்கே சென்ற பி படிவம். மன்னர் யாத்ருவுக்கு சொந்த வீடு, நிலம், கார் இல்லை. சொத்து மதிப்பு நாலு புள்ளி தொண்ணூத்தொன்பது கோடி. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியை உயர்த்தியது. மகளிருக்கு ஆயிரம் கொடுப்பது யார் அப்பன் வீட்டு பணம்? தேனி பிரச்சாரத்தில் சீமான் கேள்வி. அசாம், மேற்கு வங்காளம் உட்பட வடகிழக்கு மாநிலங்களில் சூறாவளியுடன் ஆலங்கட்டி மழை. ஆறு பேர் பலி, வீடுகள் சேதம். தமிழகத்துக்கு மாநில செலவின பார்வையாளர்கள் நியமனம். ஆறு புள்ளி இருபத்தி மூணு கோடி வாக்காளர்களுக்கும் பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடக்கம். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். செந்தில் பாலாஜி ஜாமீன் மேல்முறையீட்டு மனு. அமலாக்கத்துறைக்கு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவு. கோபி பகுதியில் இரண்டு பேரிடம் மூணே முக்கால் லட்சம் பறிமுதல். மொடக்குறிச்சி தொகுதியில் வாக்குச்சாவடி மையங்களை கலெக்டர் ஆய்வு. அந்தியூரில் வாக்கு சேகரிக்க சென்ற அதிமுக வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு. நம்பியூரில் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் தவிக்கும் பொதுமக்கள். நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிப்பு. சென்னிமலை அருகே சிப்காட் பகுதிகளில் இருந்து உப்புத்தன்மை அதிகம் உள்ள தண்ணீரை மரங்களுக்கு பாய்ச்ச பொதுமக்கள் எதிர்ப்பு. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல். இரட்டை இலை சின்னத்துக்கு வியாபாரியிடம் ஜெயக்குமார் எம்எல்ஏ வாக்கு சேகரிப்பு. நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு கூடுதலாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனுப்பி வைப்பு. பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் ஈரோட்டில் போலீசார் கொடி அணிவகுப்பு. ஈரோடு மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குச்சாவடிகளுக்கும் வெப் கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு.
நாடு முழுவதும் ஒரே வாகனம் ஒரே பாஸ்டேக் திட்டம் அமலுக்கு வந்தது. ரயில் நிலையங்களில் யூபிஐ மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதி இந்திய ரயில்வே அறிமுகம். ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐம்பது அடிக்கும் கீழ் சென்ற பவானிசாகர் அணையின் நீர்மட்டம். குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தனி விலையில் தமிழக அரசியல். இந்திய மீனவர்களின் உரிமைகளை விட்டுக் கொடுத்தனர். கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் பிரதமர்கள் அலட்சியம் காட்டினார்கள். வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் சாடல். ஐபிஎல் கிரிக்கெட் மும்பையை பந்தாடியது ராஜஸ்தான். டெல்லிக்கு எதிரான ஆட்டத்தில் முதல் மூன்று ஓவரில் சொதப்பியதால் தோல்வி. சென்னை கேப்டன் பேட்டி. இஸ்ரேலில் தேர்தலை முன்கூட்டி நடத்த கோரி நாடாளுமன்றம் முற்றுகை. பாகிஸ்தானில் இம்ரான்கான் சிறை தண்டனை நிறுத்தி வைப்பு. பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல். அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். கோட்டயத்தில் மாடு தொழுவத்தில் ஐம்பத்தி இரண்டு குட்டிகளுடன் பதுங்கியிருந்த ராஜநாகம். மைசூருவில் துணிகர சம்பவம். நகைக்கடையில் இரண்டு கிலோ தங்கம், இருபத்தி ஐந்து கிலோ வெள்ளி கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.